அரஹர நம பார்வதீபதயே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நமோ நமஸ்தே ஜெகதீஸ்வராய சிவாய லோகஸ்யகிதப்பிரதாய சுந்தராம்பிகா சமேத அக்னீஸ்வராய ஸ்ரீ அக்னீஸ்வராய நம சிவாய. மணிகண்ட சிவாச்சாரியார், நல்லாடை, மயிலாடுதுறை மாவட்டம் நல்லாடை, பரணி நட்சத்திர ஸ்தலம், சுந்தராம்பிகா சமேத அக்னீஸ்வர சுவாமி திருக்கோவில் நல்லாடை. இன்றைய தினம் இந்த ஆலயத்திலே வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமை, மிக அற்புதமான ஒரு நன்னாளிலே நிர்வாகிகளெல்லாம் தேர்ந்தெடுத்து ஆலயத்திலே மிக சிறப்பான முறையிலே நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து வருகிற பிப்ரவரி 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதம் 3ஆம் நாள், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், உலக எல்லாருக்குமே மகா சிவராத்திரி மிக அற்புதமான முறையிலே இந்த சிவாலயத்திலே 4 கால பூஜைகள், அதாவது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று வேதங்கள்லாம் சொல்லியிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஆகமம். அதே மாதிரி இந்த ஆலயமானது 2000 வருஷத்துக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு சிவாலயம். இது ராஜராஜ சோழன் இருக்கக்கூடிய காலத்திலே இருக்கக்கூடிய இந்த சிவாலயத்திலே மிக சிறப்பான முறையிலே மகா சிவராத்திரி 4 கால பூஜைகள் மற்றும் யாகங்கள் எல்லாம் மிக சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கின்றது. நிகழ்ச்சிகள்லாம் நிறையா நிகழ்ச்சிகள்லாம் இன்னும் முடிவு செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். தொடர்ந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனைகள்லாம் மிக அற்புதமான முறையில் உபசார பூஜைகள், அலங்கார பூஜைகள், அன்னதானங்கள், நிகழ்ச்சிகள்லாம் மிக அற்புதமான முறையிலே செய்ய இருக்கின்றார்கள். பக்த கோடிகள் அனைவரும் இந்த, ஏன்னா எல்லா ஊரில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன், விநாயகர், முருகன் அது மாதிரிலாம் இருக்கும். சிவாலயம்ங்கிறது ரொம்ப இடத்துல ரொம்ப விசேஷமான முறையிலே இருக்காது. அதுவும் இதெல்லாம் பழைய காலத்து ஒரு சிவாலயம். அந்த சிவாலயத்தில் போய் தரிசனம் பண்ணால் என்ன நம்ம நினைக்கிறோமோ அந்த காரியங்கள்லாம் நமக்கு நல்லபடியாக நடக்கும், நன்மைகள்லாம் நிறையா உண்டாகும் என்பது அந்த காலத்திலே ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதே போல் இந்த சிவராத்திரி விழாவில் எல்லாரும் கலந்து கொண்டு, அதுவும் பரணி நட்சத்திரக்காரவங்க ரொம்ப முக்கியமாக கலந்துக்கணும் இதில். ஏன்னா இந்த ஸ்தலமே பரணி நட்சத்திர ஸ்தலம். மற்ற நட்சத்திரக்காரங்க கலந்துக்க கூடாதுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் பரணி நட்சத்திர ஸ்தலம்ங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நட்சத்திர சிறப்பு. பரணி தரணி ஆழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த வகையிலே இந்த ஆலயம் ரொம்ப அமைக்கப்பட்டு இப்போல்லாம் ரொம்ப சிறப்பான முறையில் இந்த கோவிலில் விசேஷ பூஜைகள்லாம் ரொம்ப அற்புதமாக எல்லா ஊர் பொதுமக்கள், நிர்வாகிகள்லாம், அறங்காவலர் குழு தலைவர் இன்றைக்கி தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ஒரு 3 பேரை அவங்களாம் சிறப்பாக எல்லாம் நடத்த காத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்திருந்து எல்லா பலனையும் பெற்று வாழ்க்கையில் சகல செல்வங்களையும் பெற்று பேரானந்த பெருவாழ்வடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். மணிகண்ட சிவாச்சாரியார், நல்லாடை. தொடர்ந்து மற்ற மற்ற நிகழ்வுகளை இதில் இன்னும் சொல்லுவாங்க. எப்படியெல்லாம் நிகழ்ச்சி நடக்க போகுது.